முன்னிறுத்தி எல்லோருக்குமான தலைவர் என்று உற்சாகமாக நாம் பாராட்டக்கூடிய வகையிலான ஒரு வாழ்வியலை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் இன்றைக்கு நூறாவது வயதை எட்டியிருக்கிறார்கள். அவர்கள் வாழுகிற காலத்தில் நாமெல்லாம் வாழுகிறோம். இவர்களாக இருந்தாலும் கூட அரசியலில் எதிர்க்கட்சியாக இருந்து அவர்களுடைய செயல்பாடுகளை காட்டினாலும் கூட விமர்சனத்தில் யாரும் எந்த நேரத்திலும் தனிமனித வாழ்வியல், ஒழுக்க வாழ்வியலிலே அவரை விரல் நீட்டி கொஞ்சம் கூட
தோன்றிய இயக்கம்தான் சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி ஆகியவற்றின் பாரம்பரியம். அதே காலகட்டத்தில் தான் கம்யூனிஸ்ட் கட்சியும் தோன்றியிருக்கிறது. இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவை கொண்டாடக்கூடிய இடத்தில், அதிகார பீடத்தில் இருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சி அகில இந்திய அளவிலே ஒரு மாபெரும் சக்தியாக இருந்தபோது அவர்கள் இருக்குமிடம் தெரியாமல் இருந்தார்கள். எங்கோ ஒரு மூலையில் இயங்கிக் கொண்டிருந்தார்கள்.
ஏய், போக முடியாத வழி இல்லைடா இங்கே.
ஒரு சிறிய குழுவாக இருந்தார்கள், ஒரு கும்பலாக இருந்தார்கள், ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான சங்கமாக இருந்தார்கள்.
பேட்டரி குடுறா. எனக்கு எதுக்குடா அவனை போக சொல்கிறீங்க அங்கே?
இன்றைக்கு அவர்கள் அசுர வளர்ச்சி பெற்று பேருரு கொண்டு ஆட்சி பீடத்தில் அமர்ந்து கொட்டமடிக்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது.
அவனுக்கு ஒரு மயிரும் தெரியாது. ஒருத்தன் வாய்
இடதுசாரி அரசியலுக்கும் வலதுசாரி அரசியலுக்கும் இடையிலான இந்த இடைவெளியை நாம் ஒப்பீடு செய்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். உலகம் முழுவதும் பல்வேறு கட்சிகள் இருக்கலாம், இந்தியாவில் எண்ணற்ற பல கட்சிகள் இருக்கலாம், நாளும் பொழுதும் ஒரு கட்சி தோன்றிக் கொண்டே இருக்கலாம், ஒவ்வொரு கட்சியும் ஒரு கொள்கையை பேசலாம். ஆனால் உலகம் முழுவதும் இரண்டே கோட்பாடுகள் தான். ஒன்று இடதுசாரி கோட்பாடு, இன்னொன்று வலதுசாரி கோட்பாடு. இந்திய மண்ணிலே இன்றைக்கு இடதுசாரி அரசியலை பேசுகிற இயக்கங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டுமில்லை.
மைக் ஒன்று
கம்யூனிஸ்ட் கட்சிகள் நேரடியாக இடதுசாரி இயக்கங்களாக தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு இயங்குகின்றன.
போச்சா? ஆ போச்சா?
அதே இடதுசாரி இயக்கங்களை உறவாக கருதுகிற, தோழமையாக கருதுகிற, நட்பு சக்தியாக கருதுகிற இயக்கங்களும் இந்த மண்ணில் உண்டு.
இதுக்கு அது அலுவலகத்தில் ஒரு கேப் போடுறாங்கண்ணா, பக்கா வரணும்.
அவை திராவிட இயக்கங்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும்.
போட்டுருவாங்க. நம்ம டைட் பண்ணால் டைட் பண்ணலாம், வேணா ரிமூவ் பண்ணிக்கலாம்.
எனவே திராவிட இயக்கங்கள் அல்லது திராவிட கட்சிகள்
லைட்டு போடுறோம்ல, இந்த ஆடியோ அதிலே வந்துடும்.
அம்பேத்கர் இயக்கங்கள் அல்லது அம்பேத்கர் பெயரில் இயங்குகிற கட்சிகள் இடதுசாரிகள் என்பதை நாம் நினைவிலே. ஆயிரத்தி நான் அடிக்கடி சொல்லுவேன், வலதுசாரிகளாக இருப்பவர்கள் அம்பேத்கர் இயக்கங்களை அணுகுகிறார்கள். உண்மையிலேயே இடதுசாரிகள் தான் அம்பேத்கர் இயக்கங்களை அணுக வேண்டும். வலதுசாரிகளாக இருப்பவர்கள் மாயாவதியோடு உறவாடுகிறார்கள், அத்வாலேவோடு உறவாடுகிறார்கள், பாஸ்வானை அரவணைத்துக் கொண்டார்கள். இடதுசாரிகள் முன்னே போய் அவர்களை அரசியல்படுத்தி இருக்க வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள் என்று நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறேன். இந்தியா முழுவதும் இந்த முன்னெடுப்பை செய்ய வேண்டிய தேவை இருப்பதாக நூற்றாண்டை கொண்டாடுகிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இந்த விழாவிலே சுட்டிக்காட்டுவது உங்களில் ஒருவன் என்கிற உணர்வோடு என்னுடைய கடமையாக நான் பார்க்கிறேன். இடதுசாரிகளின் எழுச்சியே வலதுசாரிகளுக்கான வீழ்ச்சி என்பதை சொல்லி ஐயா rnk அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் நலமுடன் வாழ வேண்டும், அவருடைய இருப்பே நமக்கு ஒரு பாதுகாப்பு என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.